நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, காந்தி நகர். நான் இப்பொழுது திருக்குறள் சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லா. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவுமலை. நன்றி மறப்பது நன்றன்றே, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. தீயினார் சுட்ட புண்ணுள்ளார் மாறாதே நாவினார் சுட்டவடு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பிற்கும் உண்டு அரைக்கொந்தல் ஆர்வலர் புட்கண்ணீர் பூசல் தரும். என்பிலதனை வெயில் போல காய்மே அன்பிலத நேரம். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மேற்பொருள் காண்பது அறிவு. அன்பு மரணம் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தான் வருது இன்பும் மற்றெல்லாம் பொறுத்த புகழும் அல்ல. செய்யார் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினார் செய்த நன்றி சிறிது ஞானத்தினும் ஆன பெரிது. பல்லார் பகை கொள்ளில் பத்தெடுத்த திமித்தை நல்லார் தொடர்க்கே விடல். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் இரண்டும் ஓம்பப்படும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. யாகவராயினும் நாக்குக்கு அவக சோகப்பா சொல்லிழுக்கு பட்டு. ஒருமையில் அமை போல எந்த நடக்கலாம் ஆட்சியில் எளிமையும் ஏமா படைத்து. அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருளித்திடும். தொடர்ந்து உறும் மலர்த்தினை மாந்தருக்கு கற்றந்தோர் அறிவு. இன்னார் செய்தார ஒருத்தல் அவர்தான நன்மையும் செய்துவிட. பயந்துக்கார் செய்தது நன்துக்கின் நன்மை கடலில் பெருது. ஒருத்தருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணியும் புகழ். நிறைமொழி மாந்தர் பெருமையில் நிலைத்து மரமொழி காட்டிவிடும். எண்ணி துணிக கர்மம் துணிப்பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. காலம் கத்தி இருப்பர் கலங்காது ஞானம் கருதுபவர். நன்மை தீமை நாடி நலப்புரிந்த தன்மையான ஆளப்படும். முயற்சி திருமணியாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரத்தார். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வீணொழுகத்து உள்நின்று உடற்றும் பசி. கெடுப்பதும் கெட்டார்க்கு சர்மாய் மற்றம் கெடுப்பதும் எல்லாமலே. நீரின்று அமையாத உலகனின் யார் யாருக்கும் மானின்று அமையாத ஒழுக்கு. அழுக்கார் அவ்வகை இன்னச்சொல் நான்கும் இழுக்கா என்றனும். தந்தை மகற்கு ஆற்றன்றி அபயத்து முந்திருப்ப செயல். ஈன்ற பெருதூக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மகர் தந்தை ஆற்று நன்றி இவன் தந்தையை எண்ணோற்றம் கொள் என்றொல். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியார் பிறர்க்கு. மோப்புகளையும் அனிச்சம் முகந்திருந்து நோப்புகளையும் இருந்து காக்க பொருள் அடக்கத்தை அதனிங்கள உயிர்க்கு. தினைத்தனியும் நன்றி செய்யினும் பணத்தனியா கொள்வார் பயன் தெரிவார். என்னன்றி கொன்றார்க்கு உயிர்ந்தா உயிரில்லை செனன்றி கொன்ற மகற்கு. ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தாம் பழி. நெருடுமே நீங்காமை வேண்டின் பொருளுமே போற்றி வழங்கும் நெறி. பிறன் பழி கூறுவான் தன் பழி இல்லும் தெரிந்தறிந்து கூறப்படும். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசி மாற்றுவார் ஆற்றலின் பின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். குணமெனும் குன்னேர் நின்றார் கணமையும் காத்தல் அரிது. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயிர்ப்பால தோறும் பலி. அன்பின் வழியில் உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போத்தோடும். சிறுமையில் நீங்க இன்சொல் மறுமை இம்மி இன்பம் தரும். இன்னாதிருக்கப்படுதல் இருந்தவரை முகம் காணும் அளவு. கூற்று குதித்தலும் கை கூடும் நோற்றின் ஆற்றல் தலைப்பட்டோர்க்கு பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். எல்லா விளக்கம் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடி. இறந்தார் இறந்தார் அந்நியசனத்தை துறந்தார் துறந்தார் துணை. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஆட்சியின் அளவறிந்த ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. உழவரை தூக்காத ஒப்புர வன்மை வளவரை வல்லை கேடு. இறை காக்கும் வையகமெல்லாம் உன்னை முறை காக்கும் முட்டாச்சை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓந்தல் நூலோ தோதுற்றம் எல்லாம் தலை. அஞ்சு மரியான் அமைவிலான் நீகளான் தஞ்சமில்லின் பகைக்கு. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை ஊற்றுக்குடி. நோய் நாடி நோதுமில் நாடி அத்தனிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சை. நகையிகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையன்மா வாய்மை குடிக்கு. பெருமை இடுவார் ஆற்றுவார் ஆற்றின் அருமை இடுவர் செய். நன்றி, வணக்கம்.
யாராவது எண்ணீங்களா? எண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. நான் திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, இவர் அதுக்கு மேல சொல்ல போறேன்னு நினைக்கிறேன்.